சோழர்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த தீவு கோட்டைக்கு எப்படி இவங்க எல்லாருமே போனாங்கிறத பார்ப்போம். மூன்றாம் ராஜேந்திர சோழன் இந்த போர்ல அவர் இறக்கப்படலை, அவர் உயிரோட தான் தப்பிச்சு போயிருக்கிறாரு. அதே நேரத்துல பாண்டியர்கள் கையில இருந்த இந்த ஆட்சி எப்படி முகலுக்கும் நாயகர்களுக்கும் போக ஆரம்பிச்சது? இந்த ரெண்டு கேள்விகளுக்குமே நம்ம பதில் என்னங்கிறத கண்டுபிடிப்போம். இந்த விஜயநகர பேரரசு முகல்களை வீழ்த்தி உள்ள வந்திருக்கிறாங்க. இது மதுரா விஜயம் அப்படிங்கிற குறிப்பில் எழுதப்பட்டிருக்கிறது. குமார கம்பன் அப்படிங்கிற இளவரசர் தான் முகலர்களை வீழ்த்தி ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத அந்த குறிப்பில் தான் பதிவிட்டிருக்கிறாங்க. இந்த குறிப்பில் பதினான்காம் நூற்றாண்டுல சோழர்களும் பாண்டியர்களும் சேர்ந்து தான் சண்டை போட்டாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக பதிவாக ஆகியிருக்குது. இவர்களுடைய உதவியால் தான் இவங்களால முகல் எம்பையரை வீழ்ச்சி செய்ய முடிஞ்சுது. இதனை அடுத்த ஆதாரம் பதினாறாம் நூற்றாண்டு. பதினாறாம் நூற்றாண்டுல சோழர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. பழையாறையில வீரசேகர சோழன் அப்படிங்கிறவர் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. குந்தவையுடைய பழையாறை அப்படின்னு இந்த இடத்தை கூப்பிடுவாங்க. ஏன்னா இதுதான் குந்தவை வசிச்ச இடமாக இருந்தது. இவர் ஆயிரத்தி ஐநூத்தி பதினோராம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் வருடம் வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. இதே நேரத்துல சந்திரசேகர் பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த நேரத்துல வீரசேகர சோழன் மதுரையை நோக்கி போரிட்டாரு. இந்த போர்ல அவர் ஜெயிச்சு பாண்டியர்களை தோக்கடிச்சு பாண்டியர்களுடைய ஆட்சியையும் இவரே எடுத்து இவரே அந்த நாட்டுக்கும் ராஜாவாக இருக்கிறாரு. அவர் கைப்பற்ற இந்த நேரத்துல சந்திரசேகர் பாண்டியன் கிருஷ்ணதேவராயர்கிட்ட போய் முறையிடுறாரு. கிருஷ்ணதேவராயருக்கு கீழே தான் இந்த பாண்டிய அரசர் ஆட்சி செஞ்சு கொண்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த கிருஷ்ணதேவராயர் என்ன செய்யறாரு அப்படின்னா அவருடைய தளபதியான நாகம நாயக்கரை அனுப்புறாரு. இந்த படையின் உதவியால வீரசேகர சோழனை இவங்க தோக்கடிக்கிறாங்க. என்னதான் ஜெயிச்சிருந்தாலுமே இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த பாண்டிய மன்னனிடம் நானே இனிமேல் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த பாண்டியன் மன்னனுடைய பவர் போயிருது. இதுல இருந்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நாயக்கர்கள் அவங்க ஆட்சி செய்யறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்ததே சோழர்கள் தான். இதை தாவே உமா மகேஸ்வரன் அவருடைய குறிப்பில பதினாறாம் நூற்றாண்டுல சோழர்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடந்த போர்னாலதான் நாயக்கர்களால ஆட்சி எடுக்க முடிஞ்சது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னொரு உதாரணமாக ரகுநாத நாயகர், இவருடைய அவை புலவரான அமபத்ராம்பல் என்ற ஒரு பெண் புலவர், இவங்களுடைய அவை குறிப்பிலையும் இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா தீவுக்கோட்டை சோழனை வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல அந்த தீவுக்கோட்டை சோழனை வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இந்த தீவுல தான் இவங்க எல்லாருமே பதுங்கி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த தீவு கோட்டைக்கு எப்படி இவங்க எல்லாருமே போனாங்கங்கிறத பார்ப்போம். ராஜேந்திர சோழன் இலங்கைக்கும் கடாரத்துக்கும் நடுவுல கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து கொள்ளிடமாறு கடல்ல கலக்கிற அந்த இடத்திலேயே இயற்கையாகவே ஒரு அரண்மனை மாதிரி ஒரு இடம் இருக்கிறது. இந்த இடம்தான் தீவுக்கோட்டை. தாண்டின இடத்திற்கு பின்பாக தான் இந்த தீவுக்கோட்டைங்கிற இடம் அமைஞ்சிருக்குது. கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து இங்க வந்துதான் அவங்க வேற இடங்களுக்கு கிளம்பி போவாங்க அப்படிங்கிறது கல்வெட்டுகளில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தீவுக்கோட்டையில தான் ரகுநாத நாயக்கர் இங்க இருந்த சோழ அரசரை வீழ்த்தணும் அப்படின்னு அவர் எண்ணினாரு. அண்ட் அவர் எண்ணினபடியே அவர் அதை வீழ்த்தியும் காட்டினாரு. தீவுக்கோட்டையில சோழர்கள் வாழ்ந்ததுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க உள்ள குட்டியாண்டவர் கோயில் அதுக்கு ஒரு பெரிய ஆதாரம். இந்த வீடியோல நிறைய விஷயங்கள் உண்மையானது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.